Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பாயில் பண்ணி அதை எடுத்து நல்லா சுவையாக மசாலா ரெடி பண்ணி ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க, அம்புட்டு ஒரு ருசியாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாமாங்க. இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த முட்டையை வந்து நம்ம இன்றைக்கி பாயில் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. பாருங்க, சுடுதண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம முட்டையை உடச்சி சேர்த்திக்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் உடச்சி சேர்த்திருக்கேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். நமக்கு இப்போ முட்டை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வெந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக மேலே வருது பார்த்தீங்களா. 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேங்க. முட்டை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சேர்த்துனீங்க அப்படின்னா தனித்தனியாக இன்னுமே நல்லா வருங்க. நான் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்திட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் பக்கமாக இந்த மாதிரி வந்திருக்குங்க. நம்ம எல்லா முட்டைகளுமே எடுத்தாச்சுங்க, இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாம் வறுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1 மிளகாய். இது எல்லாமே இப்போ நல்லா வறுத்துக்கலாங்க. மசாலா பொருள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம மசாலா பொருள் சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து மல்லி இலை எடுத்திருக்கேங்க, இதுவும் பிச்சு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, இருக்கட்டும். அடுத்து தாளிப்புக்கு வந்து கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னாலே நல்லா இந்த மசாலா வதங்கி வந்துடுங்க. வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் மிக்சி ஜார் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த மசாலா வந்து 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மூடி போட்டுக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே நம்ம சேர்த்துன அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டை வந்து சேர்த்திக்கலாங்க.
மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விடலாங்க. அந்த முட்டையில் வந்து அந்த மசாலாவெல்லாம் நல்லா சேர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா நம்மளுக்கு ஜம்முன்னு பாயில்டு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லாம் இந்த மாதிரி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்குங்க. இப்போ சர்வ் பண்ணிக்கலாங்க. எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.